அப்புறம் வந்து வெஸ்டர்ன் டாப்பு நல்லா எலாஸ்டிக் பட்டதுக்கு வெறும் வெறும் இரநூறுவா தான் வரும், டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்லா எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க, வெறும் இரநூறுவா தான் ஒரு ப்ரைஸ். இதோட வித் ஷால் கொடுத்துருக்காங்க, வெறும் இரநூறு தான் ப்ரைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரும் சைஸு. கோட் மாடல் நல்லா ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க, வெறும் இரநூறுவா தான் ப்ரைஸ் வரும். வெஸ்டர்ன் பேட்டர்ன் வரும், கோட் மாடல் கொடுத்துருக்காங்க, வெறும் ப்ரைஸ் இரநூறுவா தான். வணக்கம், நம்ம MM collection வளத்தூர் பிரான்ச்லேருந்து பேசுகிறோம். இங்கே சிங்கிள் பீஸ் கூட வாங்கலாம். நம்ம ஐநூறுவாக்கு வித் டாப்ஸ் வெறும் இரநூறுவாக்கு ஆஃபர்லேயே வாங்கலாம். ஃபர்ஸ்ட் காட்டு போகிற வந்து double X L size free size வரும். அம்பர்லா பேட்டர்னுக்கு ஜெப்ரி காட்டன் குர்த்தி வரும். அதோட ப்ரைஸ் வெறும் இரநூறுபா தான், டூ ஹண்ட்ரட். அதோட கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்க. இது பார்த்தீங்களா, நல்லா அம்பர்லா கட்டிங் இருக்கு, நல்லா ஸ்டோன் ஒர்க் வரும், வெறும் இரநூறுவா தான். அடுத்து காட்ட போகிற வந்து வெஸ்டர்ன் டாப்பு நல்லா எலாஸ்டிக் பட்டது இருக்கு, வெறும் வெறும் இரநூறுவா தான் வரும், டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அடுத்து காட்ட வர லாங் கோட் அவர் அம்பர்லா கட்டிங் வரும், வெறும் இரநூறுவா தான் ப்ரைஸ் வரும். அடுத்து பாருங்க, இது வந்து நல்லா பிரிண்டட் கொடுத்துருக்காங்க, அம்பர்லா கட்டிங் வரும், வித் கயிறு கொடுத்துருக்காங்க, வெறும் இரநூறுவா தான் ப்ரைஸ். அடுத்து காட்டு வந்து டபுள் எக்ஸ்எல் அம்பர்லா கட்டிங் வரும், நல்லா எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க, வெறும் இரநூறுவா தான் ப்ரைஸ். அடுத்து காட்ட போகிறோம் டபுள் எக்ஸ்எல் சைஸு நல்லா எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க, வெறும் இரநூறுவா தான் ஒரு ப்ரைஸ் இதோட. அடுத்து காட்டு வந்து ஜார்ஜெட் கிளாத் வரும், பட்டு மாடல் கொடுத்துருக்காங்க, அம்பர்லா கட்டிங் வரும், டபுள் எக்ஸ்எல் சைஸ் இருக்கு, வெறும் இரநூறுவா தான் ப்ரைஸ். அடுத்து காட்டு double X L size with shawl கொடுத்துருக்காங்க, வெறும் இரநூறு தான் ப்ரைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரும் சைஸு. அடுத்து காட்டு வந்து double X L size coat model நல்லா ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க, வெறும் இரநூறுவா தான் ப்ரைஸ் வரும். இது பார்த்தீங்களா வெஸ்டர்ன் பேட்டர்ன் வரும், டபுள் கலர் கொடுத்துருக்காங்க, ஜார்ஜெட் கிளாத் வரும், ப்ரைஸ் பார்த்தீங்களா வெறும் இரநூறுவா தான். அடுத்து காட்டு வந்து வெஸ்டர்ன் பேட்டர்ன் வரும், கோட் மாடல் கொடுத்துருக்காங்க, வெறும் ப்ரைஸ் இரநூறுவா தான். Size X L double X L available இருக்குது. வெஸ்டர்ன் டாப்பு இது லாங் அம்பர்லா டாப்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்களா வெறும் இரநூறுவா தான். நல்லா எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க, நல்லா பார்டர் வச்சு வரும். பாருங்க வந்து வெஸ்டர்ன் பேட்டர்ன் வரும், லாங் கோட் மாடல் கொடுத்துருக்காங்க, வெறும் இரநூறு தான் ப்ரைஸ். இதில் கலர்ஸ் இது நிறைய அவைலபிள் இருக்குது. இப்போ பார்த்தீங்களா கலெக்ஷன் இல்லாமல் இது வந்து இப்போவுமே ஆஃபர் கிடையாது. இப்போ இது வந்து இப்போவுமே ஆஃபர் அவைலபிள் இருக்கும் வருஷத்தில். வணக்கம் சார், MM collection ஒரு தனியாக ஒரு ஷாப் வச்சுருக்கோம். பேர் வந்து மதுரை நைட்டியில் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்களா எண்பதுல ஸ்டார்டிங் ரேட் ப்ரைஸ் இருக்குது நைட்டியோட. வாங்க பார்க்கலாம் சார். ஃபர்ஸ்ட்டு காட்டுற வந்து எக்ஸல் சைஸு ஜிப் பேட்டர்ன் வரும், வித் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்களா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸு. இதில் ஒரு அஞ்சு கலர்ஸு அஞ்சு டிசைன் வரும். கலர் டிசைன் ஆனால் பாருங்கள் அப்படியே.
அடுத்து காட்ட போகிற வந்து double X L size with zip model வரும். அதில் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one thirty three. Colours design பாருங்கள். இதில் லைட் டார்க் கலர்ஸ் வரும், ஒரு அஞ்சு கலர் வரும். ம் அடுத்து பாருங்கள், இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரும். வித் பைப்பிங் மாடல் இருக்குது, பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்களா ஒன் தேர்ட்டி த்ரீ வரும். அதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் இருக்குது. இது வந்து எலாஸ்டிக் பேட்டர்ன் வரும். சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் இருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஒன் வரும். இதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் அவைலபிள் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எயிட் வரும். பைப்பிங் நெக் மாடல் இருக்குது. அதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் அவைலபிள் இருக்குது. அந்த மாதிரி இது வந்து எக்ஸல் சைஸ் வரும். ஜிப்பு மாடல் இருக்குது, வித் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் வரும். ஃபுல்லாக கொஞ்சம் டார்க் சைடு வரும். இதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் பாருங்கள். இதில் சைஸ் டபுள் எக்ஸ்எல் வரும். வித் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி த்ரீ வரும். இதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். இந்த கலர்ஸ் வேணால் அப்படி பாருங்கள். இது வந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வரும். பைப்பிங் மாடல் இருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி டூ வரும். ஃபுல்லாக டார்க் சைடு வரும். இதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள். அடுத்து கார்டு போகிற வந்து சைஸ் வந்து த்ரீ எக்ஸ்எல் ஜிப்பு மாடலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி த்ரீ வரும். இதில் கலர் லைட் டார்க் கலர் அஞ்சு கலர் வரும். இது வந்து எக்ஸல் சைஸ் வரும். எலாஸ்டிக் பேட்டர்ன் இருக்குது. வித் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது. அதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். இது டபுள் எக்ஸல் சைஸ் வரும். இது ஜிப்பு மாடல் வித் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வரும். அதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். அடுத்து காட்ட போகிற வந்து double X L size piping model வரும். வித் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூ ஒன் சிக்ஸ்டி ஃபோர். கலர் வந்து லைட் டார்க் கலந்து வரும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ்லேருந்து நைன்ட்டி அவைலபிள் இருக்குது. அதில் வந்து எலாஸ்டிக் பேட்டர்ன் வரும். சைஸ் வந்து எக்ஸல் வரும். அதில் டபுள் எக்ஸல் சைஸ் வேணாலும் உங்களுக்கு எண்பது ருபீஸ்க்கு வரும். ஜிப்பு ஜிப் இல்லாத வேணாலும் அது எண்பத்தஞ்சு தொண்ணூறு வரைக்கும் அதில் வந்து அவைலபிள் இருக்குது. அதில் வந்து அஞ்சு பீஸ் வரும். அப்படியே பண்டல் வாங்கணும்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது ருபீஸ் வரும். ஜிப்பு பேட்டர்னு. அதில் வந்து கலர் வந்து அஞ்சு கலர்ஸ் டிசைன் அவைலபிள் இருக்குது. டார்க் லைட் கலர் செட் வரும் அவைலபிள். அதில் சைஸ் வந்து ஃப்ரீ சைஸ் வரும். அடுத்து காட்ட போகிறது வந்து ப்ளவுஸ் பிட்டு. சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் வந்து அறுபத்தி எட்டு வரும். அதில் வந்து இருபத்தஞ்சு பீஸ் வரும். இருபத்தஞ்சு கலர் வரும். அப்படியே பண்டில் தான் வாங்கணும். இதில் நாற்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு அதெல்லாம் ரேட்டுக்கு அவைலபிள் இருக்குது. அடுத்து காட்ட வந்து இன்ஸ்கர்ட்டு. அது வந்து செவன் பார்ட் வரும். அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வரும். காட்ட வந்து எட்டு பார்ட்டு. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா வரும். மினிமம் பத்து பீஸ் வாங்கணும். ஒரு கட்டில் இருபத்தஞ்சு பீஸ் வரும். இது சிப்போன் சேலை வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒம்பது வரும். இதில் ஒரு நாலு பீஸ் வரும் கட்டில். அப்படியே கட்டாக வாங்கணும். அதில் கலர் டிசைன் நிறைய அவைலபிள் இருக்கு. அடுத்த கார்டு வந்து பூனம் சேலை. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு வரும். அதில் ஒரு நாலு பீஸ் வரும், நாலு அஞ்சு வரும். அப்படியே நீங்கள் பண்டிலாக தான் வாங்கணும். அப்புறம் வந்து லைனிங் அதில் ஒரு மீட்டர் வரும். அதில் வந்து இருபத்தஞ்சு பீஸ் வரும். மேக்ஸிமம் அப்படியே அப்படியே கட்டாக தான் வாங்கணும். ரேட் வந்து இருபத்தி மூணு ரூபா வரும் ப்ரைஸ்.